நம்ம சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் கொடுமை தான் பயங்கரமா எல்லாருமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குன ஒரு விஷயமும் கூட. இதை முதல்ல இந்த சம்பவத்தை நீங்க பாக்குறது எப்படி சார்? எப்படி பாக்குறது?
முன்ன சட்டம் சரியில்லை, குற்றவாளிகளுக்கு பயம் கிடையாது. குற்றவாளிகளுக்கு தண்டனை நேர்மையாக நியாயமாக அந்த உணர்வு நமக்கு இதயபூர்வமாக உண்மையாக இல்லாத வரைக்கும் இந்த குற்றவாளிகளுக்கு பயம் இருக்காது. கொல்றானுங்க சார் குழந்தைங்க, பிள்ளைங்களை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கே சொல்லிட போதும் கொன்னும் போடுறானுங்க.
கொலையும் கொலையும் இதுல
அந்த பெத்தவன் மனசு எப்படி ஆறும்? இதை தொட்டால் நம்ம உயிர் போகும், நம்ம வாழ்க்கை போகும், சமுதாயத்தில் இனிமேல் நம்ம மனுஷனே கிடையாது இப்படிங்கிறது இருக்கணும். இங்கே எல்லாமே மன்னிக்கப்படுது, நீதி விசாரணைகளை பேரில் மன்னித்து தப்பிச்சுக்கிறானுங்க. இப்போ இவர் மேலே எத்தனை வழக்கு இருக்குது பாரு.
ஆனா எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கும் போது இவங்க வந்து இவர் கூட போட்டோ எடுத்திருக்காரு.
நான் என்னன்றேன், அவங்க ஆளுங்க சேர்ந்தால் இதான் செய்வாங்க. நீங்கள் பொள்ளாச்சி வழக்கை பார்த்தா எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு. ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கும் பிடிச்சி போகிறதும் சுதந்திரம் தான். விபச்சார தடுப்பிரிவே தேவையில்லை.
கண்டிப்பா விருப்பத்தோட பண்ணும்போது ஆ அது
இவரப்பா கம்ப்ளைண்ட்டை தான் ஏற்றுவா. மூவாயிரம் கோடி போகுது சார் தாய்லாந்துக்கு நம்ம ஊர் பணம்.
தாய்லாந்து. ம்
கொஞ்சம் எல்லாம் பார்த்து இருங்க. போம்மா போங்க, பீச்சில் தான் லைட்டு போட்டு விட்ருக்காங்களே, யாருக்காவது அஞ்சுறீங்களா என்ன? எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டிக்கிட்டு தானே உட்காந்துருக்கீங்க.
பாமகவில் திடீர்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் சின்ன ஒரு மன வேறுபாடு.
சின்னதாக பெருசாக நான் பாராட்டுறேன்.
அப்படியா?
மனசில் வச்சுக்காமல் இதை ஒளிபரப்புனாங்க பார்த்தியா? யாராவது எல்லாம் உள்கட்சின்னு எல்லாம் கதவை மூடிட்டு பத்திரிகையாளர் அத்தனை பேர் வெளியே அனுப்பிட்டு தான் பொதுக்குழு நடக்கும்.
உட்கட்சி. ஆமாம். ம்.
பரவாயில்ல, எல்லாம் ஓப்பன்லி, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
ஸ்ரீலங்காவுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். இங்கே பேரணிக்கெல்லாம் அனுமதி அனுமதி கேட்டாங்க, மறுக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. நீங்க அன்னைக்கு கலந்துப்பீங்க அப்படின்றதும் இருந்துச்சு, நீங்க கலந்துக்கல.
இல்லை, நான் யாழ்ப்பாணத்தில் இருந்தேன். எனக்கு தெரியும் அன்றைக்கி நிகழ்ச்சி நடக்குதுங்கிற விஷயம். நான் அவருடைய ரசிகருங்க அப்படிங்கிறத நான் நேரடியாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை நான் என்றைக்கும் மறுத்தது கிடையாது.
ஆர்ஆர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக நமது சேலம் ஆர்ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நீங்கள் ஸ்ரீலங்கா போயிட்டு வரும்போதெல்லாம் ஒரு பரபரப்பாயிடுது. நீங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஒரு துயரமான சம்பவம். நம்ம சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் கொடுமை தான் பயங்கரமாக எல்லாருமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குன ஒரு விஷயமும் கூட. இதை முதல்ல இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்குறது எப்படி சார்? எப்படி பார்க்க?
முன்ன சட்டம் சரியில்லை, குற்றவாளிகளுக்கு பயம் கிடையாது. குற்றம் செய்கிறோம், ஒரு சிறு பிள்ளையை தொடுறோம், குழந்தைங்களை வன்மை பண்ணுறது.
ம்.
இப்போ பாண்டிச்சேரியில் கூட ரெண்டு பேரும் ஒன்று ஒரு குழந்தைய கொன்னே விட்டானுங்க.
ஆமாம்.
சட்டம் சரியில்லை தான் முதல்ல சொல்லுவேன். இப்போ அரபு கண்ட்ரியோ சிங்கப்பூர் கண்ட்ரியோ பண்ண முடியாது.
ம். பண்ண இப்படி
கல்பு கண்ட்ரியில் பண்ணிவிடுவீங்களா நீங்கள்? பண்ணிவிட்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கோம், நான் தூக்கில் தொங்க விட்டுருப்பான்.
நேரம் முடிஞ்சிருக்கு.
இங்கே என்ன சொல்கிறாங்க, ஒரு தடவை அப்படி போலீஸ் என்கவுண்டர் பண்ணிட்டா மனித உரிமை இருக்கும்போது என்கவுண்டர் பண்ணி இன்னும் இதில் யாராரும் பின்னணியெல்லாம் இருப்பாங்க, அவசரப்பட்டு என்கவுண்டர் பண்ணிட்டீங்க இப்படி ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ஓகே.
அவனை உடனடியாக பிடிச்சி சரி உள்ளே போட்டோமா அவனுக்கு அரசு ஆதரவாக இருக்குது.
ஆமாம்
அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதிமுக இதோ பிஜேபி காங்கிரஸ் ஏதாவது இப்படி பேசுகிறாங்க.
ஆமாம். எது இருந்தாலும்.
இந்த முரண்பாடு தான் குற்றவாளிகளுக்கு சாதகமாக போயிடுது.
ம்.
குற்றவாளிகளுக்கு தண்டனை நேர்மையாக நியாயமாக
ம். ம்.
நியாயமா அந்த தண்டனை.
விசாரணை அது அந்த உணர்வு நமக்கு இதயபூர்வமாக உண்மையாக இல்லாத வரைக்கும் இந்த குற்றவாளிகளுக்கு பயம் இருக்காது, இந்த தப்பை செய்கிறங்கிற பயம் இருக்காது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இப்போ இன்றைக்கி மேஜராக இந்த உலகத்தில் கொள்ளை கொள்றானுங்க சார் குழந்தைங்கள.
ம்.
பிள்ளைங்களை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கே சொல்லிட போதும் கொன்னும் போடுறானுங்க.
கொலையும் ம். ஆமா. கொலையும் இதுல
அந்த பெத்தவன் மனசு எப்படி ஆறும்?
ஆமா.
இந்த இப்போ கூட ஒரு பொண்ணை கொண்டுட்டானுங்க. இந்த பெத்த அம்மா பேட்டி கொடுத்துருந்தது, அவனை என் கையில் கொடுங்க, குழந்தை கொண்டுட்டான்.
ஆமா. ஆமா.
இந்த மாதிரி எத்தனை நடக்குது, குழந்தைங்களை கொன்னுறானுங்க.
நடக்கு. ஆமா.
ஆ என்ன தண்டனை? போலீஸு விசாரணை உள்ளே போகிறான், அவனுக்கு ஒரு வக்கீல் வந்து ஆஜராகிறாரு.
ம்.
சட்டப்படி சட்டப்படி சட்டப்படிங்கிறாங்க. போலீஸ் பிடிச்சி உள்ளே அனுப்புனாலும் அவனுக்கு வந்துடுறானுங்க.
ம். ம். இப்ப இந்த வழக்குல
ம் இதை தொட்டால் இதை தொட்டால் நம்ம உயிர் போகும், நம்ம வாழ்க்கை போகும்.
அதான்.
சமுதாயத்தில் இனிமேல் நம்ம மனுஷனே கிடையாது இப்படிங்கிறது இருக்கணும்.
ம்.
ஆமாம், இது கோர்ட்டு வழக்கு கேஸுன்னு நடத்தி நாளைக்கு இன்னொருத்தவங்க அது வாய்ப்பாக போயிடுது.
ஒரு கண்டி ம்.
சட்டங்கள் சரியில்லை. முதல்ல நாங்கள் சாடுவது கடுமையான சட்டங்கள் இல்லை.
இதில்
சிங்கப்பூரில் ஒருத்தன் ஒருத்தனை அடிச்சுக்கிட்டா கூட ஒருத்தனை கொன்னின்னு அடுத்து மரண தண்டனை தான்.
ம்.
இங்கே எல்லாமே மன்னிக்கப்படுது, சரிங்களா? நீதி விசாரணைகளை பேரில் மன்னித்து தப்பிச்சுக்கிறானுங்க. இப்போ இவர் மேலே எத்தனை வழக்கு இருக்குது பாருங்கள்.
ம்.
இந்த குற்றம் இருக்குல்ல.
ஏற்கனவே இவர் இருக்கு.
இப்போ நான் சொன்னது சரியாக போச்சா?
ஏற்கனவே இருபது வழக்குகள் இருக்கு.
இருபது வழக்கு இருக்குது. அடுத்த அரசியல் கட்சிக்கும் பெரிய தலைவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு தெரியாது இவன் எவ்வளோ பெரிய குற்றவாளின்னு.
ஆமாமா.
இவன் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு அதை பப்ளிக்கில் காட்டி தன்னைய ஒரு எல்லாரும் எனக்கு பழக்க வழக்கம் இருக்குது, யாரும் என்ன நெருங்க முடியாதுங்கிறத சீனா போட்டுக்கிறானுங்க.
ஆமா. ம். ஆனா எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கும்போது, இவங்க வந்து இவர் கூட போட்டோ எடுத்திருக்காரு.
நான் என்னன்றேன், அவங்க ஆளுங்க சேர்ந்தால் இதான் செய்வாங்க. நீங்கள் பொள்ளாச்சி வழக்கை பார்த்தா எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு. ஆனால் என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்னு கெஞ்சின பொண்ணுடைய குரல் நம்ம கேட்டோம்.
ஆமா, ஆமா. கேட்டிருக்கோம்.
நடவடிக்கை இதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். இது இந்த கட்சி அந்த அந்த கட்சி அப்படி தான் பண்ணோம், அந்த கட்சி அந்த கட்சி இப்படி தான் பண்ணோம், இதற்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம்.
ம். ம். ம்.
பிரச்சனைக்கு தீர்வு முக்கியமாக சட்டங்கள், கடுமையான தண்டனைகள், அதுதான் ஒன்று.
ம்.
அது ரெண்டாவது, அந்த கல்லூரிக்குள்ளே இப்படிலாம் ஒரு கல்லூரி நடக்கிற இடத்துல மறைவிடங்கள் இருப்பதை அவங்க ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் அகற்றி இருக்கணும்.
தவிர்க் ம்.
மாணவர்கள் இப்படி கேட்டு அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா.
இப்போ நம்ம இருக்கிறோம்னா நமக்கு தெரியாதா?
ஆமா.
கொஞ்சம் மறைவு வச்சா போய் அந்த இடத்துல ஒரு தம் அடிப்பான், அந்த மறைவு இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அங்கே ஒரு கேமரா இருக்கணும். அப்படியே அப்புறம் போலீஸ்காரர் சொல்கிற எழுபது கேமராவில் பாஞ்சு இருபது கேமரா இயங்கலைன்னு.
இயங்கலன்றாங்க.
அப்புறம் இந்த மாதிரி புதருங்க எதுக்கு, பாலடைஞ்ச கட்டணங்கள்லாம் எதுக்கு இருக்குது, இது இருந்தால் பிள்ளைகள் இந்த பக்கம் ஒதுங்குவாங்க போவாங்கிறதெல்லாம் ஒன்றும் கணிக்க முடியாதவங்க எல்லா ஆசிரியர்களோ அங்கே இருக்கிற அதிகாரிகளோ சட்ட நிறுவனங்களோ கணிக்காமல் இல்லை.
ம். ஆமா.
அந்த மாதிரி புதர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
ஆமா.
ஏங்க நீங்கள் ஒன்றும் வேண்டாம், என்ன பிச்சு போங்க, நியாயமாக போங்க.
ஆமா.
எத்தனை பேர் எதை போ இப்படி நடந்து போனால் கட்டி பிடிச்சி தான் உட்காந்துருக்காங்க.
ஆமா. அங்க மறைவிடமே கிடையாது பாப்.
எல்லாம் இன்றைக்கி செல்ஃபோனு காலம். நீங்கள் நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி இந்த பெண்களுடைய நிலை வேறு, இன்றைக்கி இருக்கிற பெண்களுடைய ஆண்களுடைய நிலைகள் வேறு. பெண் ஆண் எல்லாமே ஐபோன் செல் செல்ஃபோனை பார்க்குறது, கொள்வது, பண்ணுறது இல்லையா?
ஆமா. ம். ஆமா.
அன்றைக்கெல்லாம் ஒரு தவறான படங்கள் பார்க்கணும் தேட்டருக்கு ஓடுவாங்க.
ஆமா.
நம்ம சகிலாம் படம் காலங்கள்லாம், அதுக்கு மேலே காலங்கள்லாம் இது எல்லாமே கையில் வந்துருச்சு. இந்த பதினெட்டு வயசு பெண்களுக்கு இருபத்தொரு வயசு ஆண்களுக்கு என்ன கேட்டால் பதினாறு வயசு பெண்ணுக்கும் பதினெட்டு வயசு ஆணுக்கும் சேர்த்து கல்யாணத்தை சீக்கிரம் நடத்திடலாம், முடிச்சு விட்றலாம்.
ஆமா. சீக்கிரமே கல்யாணம். சார் இது இது
இல்லை, இது நான் அப்படி தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி மாற்றினாங்க மாற்றினாங்க எல்லா பிள்ளைகளுக்கு விவரம் அதிகமாகி போச்சு.
மாறி இருக்கு. ஏன்னா இப்பதான் இருபத்தி ஒரு வயசு ஆகணும்.
பிறந்த குழந்தையும் அவ்வளோ அறிவாக இருக்குதுங்க, ஆற்றலாக இருக்குதுங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
உணவு முறைகளும் அப்படி இருக்குது, எல்லா பொருளும் ஈஸியாக கிடைக்குது.
ஆமா, ஆமா.
சாப்பிட்டுட்டு உடம்பு சும்மா இருக்க மாட்டேங்குது, மூளை உடம்பும் மனுஷனை.
ஆமா.
இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் இருக்கணும். இது கூட சொல்லியிருந்தாங்க. அது அவங்களுடைய ஏன் இருட்டில் அப்படி போனாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்லாம் கேள்வி வரும்போது நம்ம பிஜேபி அண்ணாமலை சார் கூட அது அவங்களுடைய சுதந்திரம், பதினெட்டு வயசு ஆகிப்போச்சு எப்படி வேணாலும் இருக்கலாம்னு.
ஆமா, ஆமா. அது மாரி விமர்சனங்கள் சில. ஆமாமா.
அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சவங்க பதினெட்டு வயசு எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த விபச்சார தடுப்பிரிவு இருக்கக்கூடாது. ஒரு பெண் தன் வயிற்று பசிக்காகவும் தன் குடும்ப சூழ்நிலைக்காகவும் தப்பாக போகிறாங்க, ஒரு ஆணுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த விபச்சாரம் இதே தேவையில்லை.
தேவையில்ல.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குது உலகம் முழுவதும். அதுதானே பக்கத்தில் இருக்கிற தாய்லாந்தாக இருக்கட்டும், நம்ம நைனா பஜார் பாம்பேயில் பாருங்கள், இது டெல்லியில் மூணு கிலோமீட்டருக்கு டோக்கனு வாங்கிட்டு போய் எவனையும் இருந்துக்கலாம்.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
அதுக்காக குற்றம் குறைஞ்சிறதுக்கு நான் சொல்ல வரல, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் குறையும் இந்த கற்பழிப்பு, சிறு பிள்ளைங்களை தொடுவதற்கு.
புரியுது. ஆமா.
பேசாமல் அதை ஒரு ஏரியா ஒதுக்கி நம்மளும் பண்ணிட்டு போகலாம். அதை ஒரு உயிர் போகிறது, ஒரு சிறு குழந்தையோட உயிர் போகிறதுக்கு என்னை கேட்டால் இதே சரின்னு சொல்லுவேன்.
ஆமா. கண்டிப்பா.
ஓரளவுக்காவது கண்ட்ரோல் ஆகுமா, அது திறந்து விட்டு போகலாம்.
நிச்சயமா.
எல்லாம் பதினெட்டு வயசு ஆனால் அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்குது, அது அவங்க சுதந்திரம்னு சொன்னால் ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கும் பிடிச்சி போகிறதும் சுதந்திரம் தான். விபச்சார தடுப்பிரிவே தேவையில்லை.
கண்டிப்பா. இருவரும் அவங்கவங்க விருப்பத்தோட பண்ணும்போது ஆ அது அது தனி மனித சுதந்திரமா தானே.
விருப்பம் கம்ப்ளைண்ட் வந்தால் நீ எடுத்துக்கோ. இன்றைக்கி தாய்லாந்து போகிறீங்க போகிறீங்க நம்ம பார்க்குறோம் எவ்வளோ இடங்கள, அமெரிக்கா வளர்ந்த நகரத்தை பார்க்குறோம், தெருக்களை பார்க்குறோம். அதுக்காக தான் இங்கேருந்து இவ்வளோ பேர் ஓடுறான். இந்தியர்களுடைய பணம் தாய்லாந்துக்கு வருஷத்துக்கு மூவாயிரம் கோடி போகுது. என்ன போய் ஏதாவது தொழில் கற்றுட்டு வரீங்களா அங்கே?
வருஷத்துக்கு.
மூவாயிரம் கோடி போகுது சார் தாய்லாந்துக்கு நம்ம ஊர் பணம்.
தாய்லாந்து. ம்.
ஆ இந்தியாவிலேருந்து போகக்கூடியவர்கள் இந்தியர்கள் பணம் மூவாயிரம் கோடி தாய்லாந்து கவர்மெண்ட்டுக்கு வருமானம்.
சுற்றுலா. ஆமா. வருமானம்.
அங்கே போய் என்ன கற்றுட்டு வர, என்ன கற்றுட்டு வந்துட்டீங்க?
ம்.
எப்படி நாத்துட்டு வயலில் உழுகலான்னு கற்றுக்கிட்டியா?
<laughs>
ஆ ஏன்னா அங்கே நம்மள மாதிரி அவங்களும் அரிசியில் ஃபேமஸ்ஸு இல்லை, அங்கே சாம்சங் டிவி அவங்களுக்கு தான்.
அங்க. ஆமா.
அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு வந்துட்டீங்களா? இந்தியாவில் ஒரு டிவி போட்டு பிழைக்கலாம் அப்படின்னு எதாவது கற்றுக்கிட்டு வரீங்களா?
ஆமா. எல்லாருக்கும் அது தெரியும்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாம் ஒத்துக்குங்க.
அங்க அத லீகலாவே அத வந்து
ஆ ரீகலாக பண்ணுறான், அங்கே என்ன இருக்குது? அதெல்லாம் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
கொறஞ்சிருக்கு அப்படி.
அப்படி பண்ணனா சட்டமும் கடுமையாக இருக்கும்.
ஆமா.
சும்மா விசாரிச்சுக்கிட்டு போலீஸ் அனுப்பிட்டு அதை அனுப்பிட்டு அப்புறம் போலீஸு சுட்டு விட்டாங்கன்னா அவங்கள போய் நம்ம குறை சொல்லிக்கிறது, இதெல்லாம் தப்பு.
ம்.
சட்டங்கள் சரியில்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி அந்த கல்லூரிக்குள்ளே இந்த மாதிரி இடம், இப்போ அந்த காதெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டார்.
ஆமா.
ஏன் உன் மேலே தப்பே இல்லையா? ஒருத்தனா அவன் ஒருத்தன் தான், சரி அவனை அடிக்க முடியல பரவாயில்ல, அடிக்கிறதுக்கு நீ பயந்தோம் போனே ஒரு ரெண்டு பேரை கூட்டிகிட்டாவது ஓடி வரலாம்ல.
ஒருத்தன் தான். தென் கூட்டம்.
அந்த பொண்ணுடைய நிலைமை என்ன ஆகும்? கொண்டு இருந்தானா என்ன வருது இன்றைக்கி?
ஆமா.
இதையும் சேர்த்து தான் பேசியோம்.
சரி அது ஆமா.
கொஞ்சம் எல்லாம் பார்த்துருங்க பக்குவமாக போங்க.
ம்.
பீச்சில் தான் லைட்டு போட்டு விட்ருக்காங்களே, யாருக்காவது அஞ்சுறீங்களா என்ன? எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டிக்கிட்டு தானே உட்காந்துருக்கிறீங்க.
ஆ.
கொஞ்சம் வெளிச்சத்திலே போய் கிடங்க. ஏன் இதெல்லாம் ஆச்சு? நான் கேட்டால் நீங்களும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும், பிள்ளைங்களும். இப்போ நம்ம பிள்ளைங்களாக இருந்தாலும் அனுமதிப்போமா? படிச்சே வந்தியே போனே வந்தே இருக்கணும். சரி விட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாம், அவங்க பாதிக்கப்பட்டிருக்க மனசு கஷ்டப்படும்.
அது புரியுது. ஆனா இத அரசியலாக்கும்
அரசியல் ஆக்குவாங்க சார், அதுக்குன்னு இருக்கிறவங்க அரசியல் தானே பண்ணுவாங்க. இது என்ன பெரிய புதுரா, அதை புதுரா?
இருந்தாலும் புது போராட்டத்த அண்ணாமலை பண்ணிரு
இல்லை எந்த கட்சியாவது வந்து என் கட்சிக்காரன் தான் செஞ்சுவிட்டான் அப்படின்ட்டு.
இல்ல.
இது பரவாயில்ல, அவங்க ரெண்டு மூணு நேரத்துலையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஏற்கனவே நீங்கள் அப்படி பார்த்தா அவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே அந்த ஆட்சி மேலேயே அவன் வழக்கு இருக்கு அவன் மேலே.
அன்றைக்கி அவனை பிடிச்சி சுட்டு தள்ளியிருக்கணும். அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம், விட்டுருங்க. அதெல்லாம் அரசியல் அரசியல் அப்படி தான் பண்ணுவாங்க. வேறு என்ன பண்ணுவாங்க?
இருந்தாலும் இந்த ப அ அண்ணாமலை
இந்த ஆட்சி நடக்குதுன்னா ஆட்சிக்கு எதிராக தான் பண்ணுவாங்க, இந்த ஆட்சி சரியில்லைன்னு தான் பேசுவாங்க.
பேசுவாங்க.
ஆனால் நியாயமான என்ன சுய கட்டுப்பாடு. நான் என்ன சொல்லுவேன் எல்லாருக்குமே, உன் எண்ணத்தை வெல்ல கற்றுக்கோ.
ம், ம், ம்.
நீ வெற்றியாளான முதல் மாறுவது எங்கே? உன்னுடைய தீய பழக்க வழக்கத்தை வெல்ல கற்றுக்கிட்டீன்னா, நான் அதை தான் சொல்கிறேன் இந்த மக்களுக்கு. நான் இன்றைக்கி சொல்லலை இதை, நான் எல்லா இடத்துலையும் உரையாற்றும் போதும் சரி, கல்லூரிகளையும் சரி, முன்ன நீ வெற்றியாளனா மாறணும்னா உன் தீய பழக்கத்தை வெல்ல கற்றுக்க.
புரியுது, புரியுது. புரியுது.
அதான் உன் எண்ணத்தை உன் பழக்க வழக்கத்தை வெல்வது கற்றுக்க, ஒழுக்கத்தை கற்றுக்குங்க. மனக்கட்டுப்பாடு எதுக்கு? யோகா எதுக்கு இருக்குது?
புரியுது.
இந்த மனக்கட்டுப்பாடு இல்லைன்னா சிக்கல்கள் வந்து சேரும்.
சுய ஒழுக்கம் ரொம்ப அவசியம்.
ஆமாம், எத்தனை பேர் கடன் வாங்கிட்டு, இந்த விஷயத்துக்கு மட்டும் நான் சொல்லலை, கடன் வாங்குறது, அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுவது, இருக்கிறவங்க பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, இல்லாதவங்களும் அதே ஸ்கூலில் தான் குழந்தைய படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுவது, ஒரு அரசு மருத்துவமனைக்கு பதிலாக பெரிய மருத்துவமனை நாடுவது, கல்வியிலும் சரி மருத்துவமனையிலையும் சரி எல்லா விஷயத்திலும் அவனும் பர்த்டே நடத்துகிறான், என் பிள்ளைக்கும் பர்த்டே நடத்தணும், எங்கேயோ கடன் உடனே வாங்கி பண்ணுறது, கல்யாணத்தை பண்ணுவது, அப்புறம் பேரம்பேத்திங்களுக்கு பிறந்தநாள் நடத்துவது கடனுடன் பட்டு, இப்படி நிறையா ஏழைகள் நிறையா விஷயத்தில் மனக்கட்டுப்பாடுக்கு இடம் கொடுக்காம தன் நிலையறிந்து வாழாமல், இன்றைக்கி நான் தண்ணி தான் குடிச்சிட்டு படுக்கணும்னா தண்ணி குடிச்சு படுத்தா பரவாயில்ல, எங்கேயோ கடன் உடனோ வாங்கி நான் சாப்பிட்டு விட்டேன்னா மறுநாள் அந்த கடன் அடைக்க சிக்கலில் மாட்டிக்குவேன்.
பொதுவா ம். ஆம். ஆ. ஆசைப்படுறேன். ம். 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 புரியுது.
ஆ இந்த மாதிரி கலாச்சாரங்கள்லேருந்து மக்கள் விடுபட வேண்டும். ஆடம்பர வாழ்க்கையில் தன் நிலை என்னன்னு உணர்ந்து வாழணும்.
ம்.
நான் எப்படி ஹோட்டல் கிளீனராக இருந்தேன், சப்ளையராக இருந்தேன், ஒரு தள்ளுவண்டியை போட்டேன், வாழ்ந்தேன்.
ஆமா. ஆமா. முதலாளியா
என் நிலையறிந்து நான் வாழ்ந்துக்கிட்டேன்.
ம்.
அதே தானே எல்லாரும் கடைப்பிடிக்கணும்.
கண்டிப்பா.
எல்லாருங்கிறதுல இன்றைக்கி நான் யாரோ பத்து ரூபா நடத்துகிறேன்னு என் பிள்ளைங்களுக்கு இது வரைக்கும் நான் பத்து ரூபா நடத்துனது இல்லை, எனக்கு பர்த்டே கொண்டாடுனது இல்லை.
ஓ!
எத்தனையோ ஏழைங்க இந்த நாட்டில் கிடக்குறாங்க, என்னடா நமக்கு பர்த்டே வேண்டி கிடக்கு, டெய்லியும் பிரியாணி சாப்பிட்றோம், புது சட்டை போட்டு வரோம், இன்னும் மேலே என்ன தீபாவளிக்கு துணி, பொங்கலுக்கு துணி, இதை கூட நான் விரும்புறதில்லை.
இதுவரைக்கும் பிறந்தநாள் கொண்டாடுனது
அதை நான் கொண்டாடுனதே இல்லை, நான் கொண்டாடுறதே கிடையாது, அதை நான் விரும்புறதில்லை. எங்கள் குழந்தைங்களுக்கு, என் பேரன் பேத்திக்கு, என் பிள்ளைங்க இன்றைக்கி என் பிறந்தநாள் கொண்டாடுறோமா, ஆ போமா, அது ஒரு இது எதுவும் இல்லாததுக்கு அந்த காலத்தில் அப்படின்னு ஒதுங்கிறது உண்டு.
ஓகே.
தன்னுடைய வாழ்க்கையின் வருமானத்துக்கு அந்த வாழ்க்கை வாழ்வதும், தன் தனக்கு இருக்கிற மனக்கட்டுப்பாடு, மனதை மனப்போக்க போகல விட்டா பாடிருக்காங்களா பாட்டு, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, மனம் போன போக்கிலே போகலாமான்னு.
ஆமா. வக்கீலே. ஆமா.
கட்டுப்பாடுகள் முக்கியம். நான் என்னன்றேன், அந்த கல்லூரியில் எந்த கல்லூரி, எல்லா கல்லூரியும் நீ செக் பண்ணுங்கள், இந்த புதர்கள்லாம் அகற்றுங்க, இரவுல ரவுண்ட்ஸ் வாங்க.
ம். ஆமா.
ஆ அவன் விட்டுட்டு ஓடி போய் ஒரு மணி நேரம் வரலிங்க, பிள்ளையா எந்திரிச்சு மயக்கம் தெளிஞ்சு போயிருக்கு.
அந்த ஒரு மணி
எவ்வளோ கொடுமை அது.
இதுல என்னன்னா சில சிசிடிவி ஒர்க் ஆகலன்றாங்க.
ஆ ஆ சார், நான் என்னன்றேன், அரசியல் எப்படியும் பேசுவாங்க, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
அங்க நெறைய காவலர்கள் இருப்பாங்க. அது கூட அன்னைக்கு
நம்ம யதார்த்தத்தை பேசுகிறோம், மக்களுக்காக பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம். புரியுது. சுய கட்டுப்பாடுன்று.
ஆமாம், இந்த கட்சி அந்த இதெல்லாம் இதுக்குள்ளே நான் போ அதெல்லாம் மக்களே மக்கள் பார்த்துக்குவாங்க.
ம்.
நீ ஒன்று செய்றீன்னா அப்படியே எல்லோரும் உன்னை கொண்டாடி போகிறதில்ல. இப்போ நம்ம அண்ணாமலை சார் சாட்டையால் அடிச்சிட்டாரு, அவர் வழி அவருக்கு தான் தெரியும், அடிச்சது உடம்பு வலிச்சது.
ஆ அது சார் இந்த போராட்டம் வித்தியாச ஆதரிக்கல.
எல்லாரும் எல்லாரும் ஆதரிச்சாங்களா அதை? எஸ் வி சேகர் சொல்கிறாரு, சரியான காமெடியாக இருந்தது, என் பேரன் தாத்தா அந்த காமெடி சரியில்லை, இந்த காமெடியை போடுங்கன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. இதோடைய எதிர்வினைகள்லாம் மக்கள் பார்த்துக்குவோம், நமக்கு தேவையில்லை இதெல்லாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ எடப்பாடி சார் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு மக்கள் பார்த்துக்குவாங்க.
ஆமா.
பொள்ளாச்சி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக என்ன பண்ணி, இதெல்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு பதில் கிடைக்கும்.
ஆமா.
இன்றைக்கி விஜய் சார் கூட நான் மகளிருக்காக இருக்கிறேன் ஆ அதெல்லாம் கடிதம்லாம் எழுது.
கடிதம் ஒண்ணு எழுதி
அவங்க அரசியல் வந்துட்டா எதையாவது ஒரு பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அப்புறம் ஆளுங்கட்சி தான் அவர் குறை சொல்லுவார். ஆளுங்கட்சி என்ன குறை வச்சதுங்கிறத அது மக்கள் பார்த்துக்குவாங்க. அதுக்கு திமுக காரங்க கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அவங்களும் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது.
<laughs>
நெறியாளர்கள் நடுநிலையாளர் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம். என்னை பொறுத்தவரை பாதுகாப்பு கல்லூரியில் அதிகரிங்க. எல்லாமே கல்லூரிகள் ஆசிரியர்கள் பேராசிரியர்களுக்கு அந்த அதுக்குள்ளே இந்த வயசு பிள்ளைங்க இந்த இடத்துல இருந்தால் என்ன நடக்கும் இந்த நிர்வாகத்தில் இந்த இடத்துலங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்ஹ்ம்.
அவங்க தான் இந்த செக்யூரிட்டியை ஸ்ட்ராங் பண்ணியிருக்கணும்.
பல பலப்படுத்தி வச்சு.
ஆமாம், அந்த பிள்ளைங்க இதுக்கு மேலே எல்லாம் படுத்தாங்களா, ஒரு ஹாஸ்டலில் வந்து தங்குறாங்க, ஒம்பது மணிக்கு மேலே ஹாஸ்டலில் செல்ஃபோன் பேசக்கூடாது, இப்பெல்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது.
ம்.
அதை கடுமைப்படுத்தி நடவடிக்கை எடுத்து பிள்ளைங்களுக்கும் அந்த மனக்கட்டுப்பாடோடு நடந்து கொண்டு அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிச்சிக்கலாம். இவங்களாக போய் வலையில் சிக்கின மாதிரி ஆயிடுச்சு இந்த சம்பவம்.
புரியுது. ம். இந்த சம்பவம் அப்படிதான்.
அந்த பொண்ணு கத்துறத கூட அடுத்தவங்க கேட்கல, இப்படி ஒரு புதர் அங்கே தேவையா?
இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க சார். க அந்த பொண்ணு புகார் அளிச்ச பிறகு எஃப்ஐஆர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அது வந்து காவல்துறையோட இதுவா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அது டெக்னிக்கலா அது தொழில்நுட்ப குறைபாடுல அ வெளி வெளியிடுச்சு வெளியாகிடுச்சு.
இது நீங்கள் என்ன கேட்குறத பார்த்தா நீ ஏதோ புலன் விசாரணை பெரிய அதிகாரி பதவியில் நான் இருந்த மாதிரியும் இந்திய உளவுத்துறையில் இருந்த மாதிரியும் கேட்குறீங்க. ஏன் சார் இதெல்லாம் நல்லா வர விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட கேளுங்க.
இல்ல சார்.
எனக்கு அதை பற்றி ஒரு துரும்பளவு கூட தெரியாது. என்னை பற்றி மனித வாழ்க்கையில் இதிலேருந்து தவிர்த்துக்கிறது எப்படின்னு கேளுங்க, அதை நான் பேசுகிறேன்.
சுய கட்டுப்பாடு நீங்க சொ ஆ.
இதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம்.
பொதுவா இப்போ ஒரு இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடும்போது, ஒரு புகார் அளிக்க ஒரு பெண் ரொம்ப பயப்படுவாங்க அப்படிங்கும்போது அ புரியுது.
புரியுது புரியுது, நீங்கள் கேட்குறது எனக்கு புரிஞ்சிருச்சு. இவ்வளோ வேண்டாம். மனதார அந்த தாய் தந்தையர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்ற அந்த பெண்ணுக்கு, இப்படி ஒரு பெண் புரட்சி ஏற்படுத்தின அந்த பெண்ணுக்கு என் பாராட்டுகளை. எந்த தவறுக்கும் சரி, இதே மாதிரி எல்லா தாய் தந்தையும் சப்போர்ட்டாக இருங்க. மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் பேச பேசணும், அரசியல் இதில் கொண்டு வராதிங்க. அந்த பெண்ணை பாராட்டியே தீரணும். எல்லா பெண்ணுக்கும் ஒரு சிங்க பெண்ணாக அந்த பெண்ணு இருந்திருக்கு. இந்த பிரச்சனை மட்டும் தேர்தலில் குறைந்த மதிப்பீடு எடுத்தால் கூட பெற்றோர்கள் அந்த பிள்ளைங்களை ஆராய்ங்க, மறு எக்ஸாம் எழுதிக்குவாங்க, தற்கொலைக்கு போகக்கூடாது. பிள்ளைங்க எந்த விஷயத்திலும் பெண் குழந்தைங்க சீக்கிரம் எமோஷன் ஆகிடுவாங்க எந்த விஷயத்துலையும். அவங்களுக்கு இது மாதிரி எல்லா பெற்றோர்களும் இப்படி துணிஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சப்போர்ட்டை மிக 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 பாராட்டவும் வரவேற்கவும் நான் கடமைப்பட்டுள்ளோம். இதே போல் எல்லா விஷயத்துலையும் எல்லோரும் நடந்துக்கணுங்கிறது என் அன்பு கோரிக்கை.
புரியுது. அடுத்ததா அரசியல்ல பார்த்தோம்னா, பாமகவுல திடீர்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும், அன்புமணி ராமதாஸ் சின்ன ஒரு மன வேறுபாடு.
சின்னதாக பெருசாக நான் பாராட்டுறேன்.
அப்படியா?
மனசில் வச்சுக்காமல் இதை ஒளிபரப்புனாங்க பார்த்தியா, யாராவது எல்லாம் உள்கட்சின்னு எல்லாம் கதவை மூடிட்டு பத்திரிகையாளர் அத்தனை பேரும் வெளியே அனுப்பிட்டு தான் பொதுக்குழு நடக்கும்.
உட்கட்சி. ஆமா. ம்.
பரவாயில்ல, எல்லாம் ஓப்பன்லி, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
அவர் முகுந்தன் சார் அவங்க சொந்தக்காரர் தான்,
ஆமா.
பெரிய மகளுடைய பையன்.
பையன்.
தொடர் தோல்வி ஒரு பத்தாண்டுகளாக கட்சி சந்திக்குது.
ம்.
இன்றைக்கி திருமாவளவன் சரவணன் கூட ஆறு தொகுதி, அவர் ஒரு ஆறு தொகுதி கொடுத்து அஞ்சு எம்எல்ஏ, பாமக இருபத்தி மூணு தொகுதி கொடுத்து அஞ்சு எம்எல்ஏ தான் இருக்காங்க, அஞ்சாறு தான் இருக்கிறாங்க.
ஆமா. இருக்காங்க.
கட்சி தொடர்ந்து பின்னடைவில் இருக்குதுன்னு ஐயாவுடைய மன வருத்தம் இருக்கிறது. இந்த ரெண்டு ஆண்டுகளாகவே ஒரு பணிப்போர் உள்ள இருக்குங்கிறது எங்களுக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான்.
ம்.
அதை ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அவர் என்ன பண்ணலாங்கிறத பேசுகிற போது வந்தது தான்.
ம்.
இதெல்லாம் இவ்வளோ ஓப்பனாக பேசுறதுக்கு பாராட்டணும். ஒரு குடும்பத்திலேயே நாலு பேர் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க, இதை நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே. ஆமா. ம்.
அதனால் ஐயா வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக தான் பேசியிருக்காங்க. கட்சி தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளில் பெரிய ஒரு இது இல்லாமல் இருக்கிறதுங்கிறதுல ஆதங்கத்தில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு குரு இருந்தார், ஓங்கி ஒரு குரல் கொடுப்பாரு, பாமகவுக்கு அந்த இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சியாக இருக்கும்.
ஆ. ஆமா.
இந்த பக்கம் திருமாவளவன் சார், ஆனால் அன்புமணி சார் ஒரு மென்மையான போக்குவாதி.
ஓகே. ஆமா.
அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்திருக்கலாம். அதெல்லாம் ஒரு ஓப்பனிங்கில் இவ்வளோ பேசுறதுக்கு நம்ம பாராட்டணும். அதை மறுநாளே சரி பண்ணிட்டாங்க.
ம்.
இது நல்ல விஷயம். ஆ அவர் என்ன நினைக்கிறார், ஒரு இதில் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை, அவ்வளோதான்.
இது ஒரு ஒரு ஜனநாயகத்தோட அவங்க நடத்து
சாதாரணமாக இதை மறைச்சாங்களா என்ன? அதாவது இந்த இதில் பாராட்டுங்க, அதோட விடுங்க அந்த பிரச்சனையை.
மறைக்கவே
இன்றைக்கி மதுவுக்கும் நீர், நம்ம மழை நீர் வீணாகக்கூடாதுன்னு நினைக்கிறது யார்? மது இருக்கக்கூடாது, ஒரு செட்டு கூட இந்த பூமியில் ஒரு செட்டு மழை நீர் கூட வீணாகக்கூடாதுன்னு போராடுற இயக்கம் எல்லா கட்சியினருமே அதை ஏற்றுக்கிறாங்க அவங்க கொள்கையில்.
மதுவுக்கு எதிராக நோக்கியும் பாமக. ம். ஆமாமா. ஆமா.
அதனால் இதை பப்ளிக்காக பேசுறதுக்கு பாராட்டணும். எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு கதவை மூடிட்டு பேசுவாங்க.
ஏன்னா சில பேரு
அப்படிலாம் பண்ணாமல் தன் கருத்துக்களை ஓப்பனாகவே ஐயா மன வருத்தத்தை சொல்லி அதை சரி பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அதோட அந்த பிரச்சனையை விடுங்க.
ஓகே சார். ஏன்னா சில பேருக்கு வெளியில இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் பாராட்டுகளோட
அவங்களுக்கு பாராட்டு பாராட்டுகள் பாராட்டுகளோடு விடுவோம். எல்லா கட்சியும் இப்படியே ஓப்பனாக பேசிட்டோம்.
நல்ல விஷயம் தான் சார்.
ஆ
அதே போல சார், இந்த விவகாரத்தில் இன்னைக்கு விஜய் சார் கடிதம் குறித்து நீங்களும் பேசியிருந்தீங்க. அந்த கடிதத்தை அவங்க கட்சியில இருக்கக்கூடிய பெண் தொண்டர்கள் விநியோகிச்சிருக்காங்க. அவங்கள கைது பண்ணி
இல்லை இல்லை விஜய் சாருக்கு யாராவது ஐடியா கொடுத்துருப்பாங்க, இந்த நேரத்தில் இப்படி நம்ம பண்ணணும். அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, இவர் வந்து மாலில் போய் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அதிமுக.
ஓ!
நம்ம என்னடா சும்மா இருக்கிறோன்னு யோசிச்சிருப்பாங்க.
அதிமுக.
ஆ நம்ம ஒன்றும் பண்ணணும்டா, ஐடியா கொடுக்க ஒருத்தர் வந்திருக்காராமே, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்.
ஓ! அவங்க ஆலோசனை.
ஆமாம், ஏதாவது அரசியல் பண்ணணும்ல, எல்லாரும் ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ
இருந்தாலும் இப்போ அவரை புஸ்ஸி ஆனந்தையும் இப்போ ஈவினிங் வந்து கைது பண்ணியிருக்கு.
அது விட்டுருவாங்க, கொஞ்ச நேரத்தில் விட்டுருவாங்க. சும்மா அது நம்மெல்லாம் பண்ணாதீங்க பப்ளிக்கா.
இல்ல, அது தவெகவுக்கு கொஞ்சம் ஆதரவை மக்கள் மத்தியில கொடுக்குற மாதிரி ஆயிடாதா? திமுக அரசு வந்து அரசு
என்ன என்ன ஏ
கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் இங்க பேரணிக்கெல்லாம் அனும அனுமதி கேட்டாங்க, மறுக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. நீங்க அன்னைக்கு கலந்துப்பீங்க அப்படின்றதும் இருந்துச்சு. நீங்க கலந்துக்கல.
இல்லை, நான் யாழ்ப்பாணத்தில் இருந்தேன். எனக்கு தெரியும் அன்றைக்கி நிகழ்ச்சி நடக்கிறங்கிற விஷயம்.
ஓகே.
சாப்பாட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எனக்கு நல்ல தம்பி சார் எக்மோர் எம்எல்ஏ தேமுதிக அவர் எனக்கு உளுந்தூர்பேட்டையில் சந்தித்து பேசுகிறோம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில் மா தேமுதிகவுடைய ஜெயக்குமார் கேப்டன் தான் போய் பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பேரே வச்சார்.
ம். ஓகே.
அவரும் என்கிட்ட அதை சொன்னார், இல்லைங்க நான் யாழ்ப்பாணம் போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனேன்.
ம். ஓகே.
இங்கே இவ்வளோ கூட்டம் கூட வந்து கேப்டனுடைய மனசையும் அவர் ஆற்றிய பணியும் அவருடைய தொண்டர்கள் அந்த அளவுக்கு வந்ததுக்கு முன்ன வாழ்த்துக்களையும் நன்றியும் பதிவு செய்து கொள்கின்றேன் கேப்டன் அவர்களுக்கு.
ம்.
அனுமதி கூட்டம் ஓவராக இருந்திருக்கு, எல்லாம் ஆ அதிகம் ஓவர் கூட்டம், கொஞ்சம் எல்லாம் போக்குவரத்து இடையூறு இருக்க போகுதுன்னு ஏதோ மறுத்துருப்பாங்க.
அதிகமா.
கரெக்டாக பேரணி நடத்திட்டாங்க, அது பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆமா. ஆமா.
சில பேர் அரசியல் பேசிட்டு போவாங்க அந்த இடத்துல, அதுக்குள்ளே போக வேண்டாம். அது சிம்பிளாக ஒரு பேரணியும் பண்ணி சிறப்பாக அவருக்கு இவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குங்கிறத பார்க்கும்போது அந்த கட்சிக்கும் அந்நியார் அவர்களுக்கும் தம்பி பிரபாகரன் அவர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கோம்.
ம்.
திமுக தொண்டர்களுக்கே அவங்களுக்கே ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கோம். இந்த கூட்டம் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கோம்.
கொடுத்துரு. ம். கண்டிப்பா.
வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நான் நேரில் போயிட்டு நம்ம நினச்ச போனோம் போகலாம். நான் யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டேன்.
ஆமா.
ஆமாம், அதனால தான் நான்
அதுக்கு முந்தின வாரமே நீங்க கேப்டன் குறித்து பகிர்ந்துக்கிட்டீங்க அவருடைய நினைவுகளை.
ஆமாம் ஆமாம் நான் அந்த எந்த இடத்துல நான் தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன்.
அன்னைக்கு பேசியிருந்தீங்க. ஓகே.
நான் நான் அவருடைய ரசிகருங்க அப்படிங்கிறத நான் நேரடியாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை நான் என்றைக்கும் மறுத்தது கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஆமாம்,
பல்வேறு விஷயங்கள அண்ணாமலை மாணவி பல்கலைக்கழக விவகாரத்திலிருந்து அரசியலையும் அதில் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பா பாமக உட்கட்சி விவகாரம், அ விஜய் கட்சியில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தனுடைய கைதுன்னு பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.